Vizhuthugal உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு எங்களோட கூட்டமைப்பு கூட்டத்தில் தீர்மானம் எடுத்து காண்பிக்கப்படுகிறது. அது எப்படின்னா, சரியாக ஒவ்வொரு குழுவும் லோன் கட்ட வேண்டும் என்பதற்காக தோழமை குழு அப்படின்னு நாங்கள் அமைச்சிருக்கோம். அதாவது ரெண்டு குழுவை இணைக்கப்பட்டு நாங்கள் செயல்படுத்த உள்ளோம். இன்னைக்கு நாற்பது குழுக்கள் தலைவிகளுக்கு ஒரு லட்சம் வீதம் நாற்பது லட்சம் வழங்கியிருக்கோம். குழு லோன் வாங்கி கொடுத்து அதையும் இல்லாமல் கூட்டமைப்பு கடன் தலைவிகளுக்கு மட்டும் கொடுத்துள்ளோம். இதுபோல யாராவது செய்வதாக இருந்தால் உங்களது கூட்டமைப்பிலும் ஆரம்பித்துக் கொள்ளலாம்.
தோழமை குழு கூட்டப்பொருள் குடிசைப்பகுதி அளவிலான கூட்டமைப்பிற்கு புதிதாக தோழமை குழு ஆரம்பிப்பது தொடர்பாக தீர்மானம். குடிசைப்பகுதி அளவிலான கூட்டமைப்பில் ரெண்டு குழுக்கள் இணைந்துள்ளது. இந்த கூட்டமைப்பில் உள்ள குழுக்களை இரண்டு குழுக்களை இணைப்பதற்காக இணைப்பதற்கான நடவடிக்கை தான் தோழமை குழுவாகும்.
நடவடிக்கை A L F A L F
ஏழு ஏழு A L F area level federation.
area level federation. ஆ
இதில் ரெண்டு ஏஎல்எஃப் உள்ளது. ஒரு குழுவோடு அருகில் இருக்கும் குழுவை இணைத்து ஒரு குழு நடவடிக்கையை இதன் இணைக்குழு கண்காணிக்க வேண்டும். சங்க கடன், வங்கி கடன், கிளஸ்டர் கடன் இவர்கள் கட்டுகிறார்களா என்பதையும் குழுக்கள் குழுக்களில் ஏதாவது பிரச்சனை இருப்பின் அதை கூட்டமைப்பிற்கு தெரியப்படுத்துதல், பிரச்சனைகளை சரி செய்ய முயற்சி எடுத்தல்.
கட்டுகிறார்கள்.
ஒரு குழுவிற்கு இன்னொரு குழு கண்காணித்து கொள் கொள்ள வேண்டும். ஒரு குழு கடனை கட்டவில்லை என்றால் அதன் இணைக்குழு தங்களது பொறுப்பில் கட்ட வேண்டும். ஒரு குழு பிரச்சனையில் மற்ற குழு அதாவது இணைக்குழு தலையிட்டு பிரச்சனையை சரி செய்தல் வேண்டும். ஜாமீன் பத்திரம் என்பது ஒரு குழுவிற்கு அதன் இணைக்குழுவிற் இணைக்குழு ஜாமீன் ஏற்றல். இந்த தீர்மானத்திற்கு அனைவரும் ஒரு மனதுடன் ஒப்புதல் தெரிவித்து தீர்மானத்து கூட்டம் இனிதே முடிந்தது.
புரியுதாப்பா?
புரியுதா?
இப்போ பக்கத்து குழுவில் இருக்கிறவங்க பார்த்துக்கணும். இப்போ மீட்டிங் வராங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இப்போ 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 யார் பொற்கொடி இன்னைக்கு வரல, நீ என்ன செய்யணும்?
பொற்கொடி. நானே எத்தனை நேரம் ஃபோன் பண்ணேங்க.
நீ என்ன செய்யணும்? இப்போ நாளைக்கு எல்லாரும் வந்து பணம் கட்டணும் அப்படின்னா நீ என்ன செய்யணும்?
ம்.
உன்னோட ஜாயின் குழு வரல, நீ என்ன செய்யணும்?
முன்னாடியே ஃபோன். ஆ.
முன்னாடியே வீட்டில் நீ வந்து ஃபோன் பண்ணி முதல்ல கேட்கணும். வரலன்னா அப்படின்னா நீ என்ன பண்ணணும்? அவள் பணத்தை வாங்கிட்டு வந்துடணும் நீ.
சரி சரி.
அதுதான் சரி. யாராச்சும் வரல, கூட இருக்கிற குழு வரலன்னா அந்த பணத்தை வந்து நீங்கள் வந்து கட்டணும், உங்கள் பொறுப்பு. அப்படி யாராவது வந்து ஒரு ஒரு லோனை கட்டலை அப்படின்னு சொன்னால் நாம் நாற்பது பேரும் சேர்ந்து தான் அதை கட்டணும். சரியாப்பா? ஒத்துக்கிறீங்களா எல்லாரும்?
இதுதான் ஜாமீன் பத்திரம். இது ஒரு இணைப்பு குழு ஒரு குழுவிற்கு இன்னொரு குழு பரிந்துரைப்பது, ஒருவருக்கொருவர் கண்காணித்துக் கொள்வது. இதற்காக இது போல எழுதி வாங்கியுள்ளோம். உதாரணமாக பூமகள் என்ற குழுவிற்கு பூமாலை குழு ஜாமீன், அதே போல பூமாலை குழுவிற்கு பூமகள் குழு ஜாமீன். இவ்வாறாக ஒன்றை ஒன்று இணைத்து தோழமை குழுவாக உருவாக்கப்பட்டுள்ளது.
சத்தியக்காரங்க.
அப்போ எல்லாருமே வந்து கட்டுறவங்க தான், கட்டலைன்னு யாரையுமே சொல்ல முடியாது. இல்லைன்னா இவ்வளோ பணம் நம்ம நம்ம வாங்க முடியும். குழுவுக்கும் வாங்கிக்கிறோம், இந்த கிளஸ்டருக்கும் வாங்கிக்கிறோம், டாப் செட்கோ லோன் வாங்கிக்கிறோம், தொழிற்கடன் வாங்கிக்கிறோம். இவ்வளோ லோன் தருவாங்களா நம்மளுக்கு? நல்லா கட்டினதுனால தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. நூறு பர்சன்டேஜ் கரெக்டாக கட்டிட்டு வரோம். நம்ம இதையே வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். நம்ம எப்பயுமே நீ பார்த்துக்குவீங்களா? கரெக்டாக சரியாக பண்ணுவீங்களா? ம் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் ரெடி, கட்டுறதுக்கு கையை நீட்டி சொல்லணும், நாங்கள் ரெடி, நாங்கள் ரெடின்னு சொல்லணும். ஓகேவா?
அக்கா.
அப்பா இப்போ பணம் வந்து இப்போ எப்படி கட்டணுன்றது சொல்லலையே நான்.
ஆமா. சரி, நீ போய் ரெடியாக நான் பார்த்துக்கிறேன்.
அப்பா ஒரு லட்சம் ரூபாய்க்கு அசல் மூணாயிரம், ஒரு லட்சத்துக்கு அசல் மூணாயிரம், வட்டி ஆயிரம் ரூபாய். அப்புறம் மாதம் மாதம் வட்டி மட்டும் குறைஞ்சிட்டே வரும். ஐம்பதாயிரம் வா வாங்கினவங்க பா நீங்கள் பாதி கட்டலாம். இப்போ மூணாயிரம் கட்டுறீங்களா? ஐம்பதாயிரம் வாங்கினவங்க ரெண்டு ஐநூறு அப்படி தான் கட்டுவீங்களா? பாதி தான் கட்டுவீங்களா? ஆயிரத்தி ஐநூறுரூவா. அப்பா நீங்கள் வந்து வட்டியை கணக்கு போடாதீங்க. அசல் எவ்வளோ கட்ட போகிறோம்? அசல் எவ்வளோ கட்ட போகிறோம்? ஐம்பதாயிரத்துக்கு. ஆமாம், ஒரு லட்சத்துக்கு மூணாயிரம், ரெண்டாயிரமா கட்டுங்க. ஐம்பதாயிரம் வாங்கினவங்க கூட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு எனக்கு. ஆ இப்போ திருப்பியும் கூட நீங்கள் மறுபடியும் கட்டலாம் இல்லை? ம் வாங்கிக்குவீங்களா? மறுபடியும் தான் நீங்கள் வாங்குவீங்க ஐம்பதாயிரம். இப்போ உங்களுக்கு தான் உண்டு, லோன் வாங்கினாலும் உங்களுக்கு தான் தருவேன். சரியா வாங்கிக்குவீங்களாம்மா?
சுய உதவிக்குழு தோழிகளை, ஒரு குழு சரியாக செயல்பட வேண்டுமென்றால் அதை வழிநடத்துபவர்களும் சரியாக செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு கூட்டமைப்பு பலமாக இருக்கும். இப்போது நாங்கள் கூட்டமைப்பில் எடுத்த முடிவு உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த முடிவு பிடிச்சிருந்தா இதை நீங்கள் உங்கள் குழுவில் செயல்படுத்துங்க. சுய உதவிக்குழு சம்மந்தமாக ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ ஏதாவது பிரச்சனைகளோ இருந்தால் மறக்காமல் நம்ம விழுதுகள் யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் பதிலளிப்போம். நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மற்ற தோழிகளுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள்.